அனைவருக்கும் வணக்கம். மிக மிக முத்து முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று தமிழக அரசு ஒன்று வெளியிட்டிருக்காங்க பள்ளி கல்வித்துறை சம்மந்தமாக. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன பத்திரிகை செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் மற்றும் வட்டம் தென்காசி காசி அஹ், விஸ்வநாத சாமி திருக்கோயில் குடமுழுக்கு விழா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஏ- அஹ், அன்றும், பங்குனி உத்திர திருவிழா பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்றும் நடைபெற உள்ளதை முன்னிட்டு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மற்றும் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ஆகிய இரு நாட்கள் தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்று வரும் பொதுத் தேர்வுகள் மற்றும் முக்கிய தேர்வுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அனைத்து மாநில அரசு அலுவலகங்களும் நிறுவனங்களும் அ- அனைத்திற்கும் உள்ளூர் விடுமுறை, ஆஹ், அதாவது லோக்கல் ஹாலிடே அறிவிக்கப்படுகிறது ஆஹ், அப்படிங்கிறது சம்மந்தமான ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.